நம்முடைய பாரம்பரிய விதைகளின் மூலம் நம்முடைய உணவை விஷமாக்காமல் உடல் நலத்தை ஆரோக்கியமாக பராமரிப்பதற்கான வழிகளை பல்லாண்டு காலம் பல்வேறு ஆய்வுகளை செய்து தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிற திரு பாமையன் போன்றவர்கள், திரு சுந்தர்ராமன் போன்றவர்கள். இன்றைக்கு சென்று பவானி நதியில் தண்ணீரை எடுத்து குடிக்க முடியுமா? ஒரு காலத்தில் நாங்கள் சிறுவனாக இருந்தபோது குடித்தோம். ஆனால் இன்றைக்கு குளித்தாலே சிரங்கு வந்துவிடும் போல் இருக்கிறது. மாசுபடுத்துகின்ற மனித பிறவிகளிடம் எடுத்து சொல்லி வற்புறுத்தி போராடி பவானி நதியை பாதுகாத்ததில் மருத்துவர் ஜீவானந்தத்திற்கு பெரிய பங்குண்டு. விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் இன்றைக்கு இப்படி ஒரு அற்புதமான ஒரு இயற்கை திருவிழாவை நடத்தி நம்ம எல்லாம் பங்கேற்க வைத்து நம்முடைய பாரம்பரிய விதைகளை பற்றியும் நம்முடைய உணவை நாம் எப்படியெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்பதை பற்றி பல்வேறு காட்சிப்படுத்தலையும் பல்வேறு செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்குமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தமைக்கு அவர்களுக்கு நாம் முதலில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வேளாண்மையில் நம்முடைய இயற்கையை சிதைக்காமல் நம்முடைய பாரம்பரிய விதைகளின் மூலம் நம்முடைய உணவை விஷமாக்காமல் உடல் நலத்தை ஆரோக்கியமாக பராமரிப்பதற்கான வழிகளை பல்லாண்டு காலம் பல்வேறு ஆய்வுகளை செய்து தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிற திரு பாமையன் போன்றவர்கள், திரு சுந்தர்ராமன் போன்றவர்கள், திரு அழகேசன் போன்றவர்களெல்லாம் வந்திருக்கின்றார். அவர்களோடு சேர்ந்து அவர்களுடைய உரையை கேட்பதற்காகத்தான் நானும் வந்திருக்கின்றேன். இங்கே நம்முடைய வழக்கறிஞர் ஈசன் போன்றவர்கள் இது போன்ற ஒரு சிறப்பான முயற்சியை, குறிப்பாக விவசாயிகளுடைய பல்வேறு சிக்கல்களை தீர்ப்பதற்கான பல போராட்டங்களை அவர்கள் சார்ந்திருக்கின்ற சங்கத்தின் மூலம் தொடர்ந்து செய்து வருகிறார். இங்கே நம்முடைய மருத்துவர் ஜீவானந்தம் அவர்களுடைய படத்தை திறந்து வைப்பதற்கான ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கின்றார். இன்றைக்கு பல்வேறு மருத்துவமனைகள் நிரம்பி வழிகின்றது. என்றைக்கு ஒரு நாட்டில் மருத்துவமனைகளும் நீதிமன்றங்களும் காவல் நிலையங்களும் நிரம்பி வழிகின்றதோ அங்கே சிக்கல்களை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை ஆளுகின்ற அரசு செய்யவில்லை என்பதற்குத்தான் அது அத்தாட்சி.
மருத்துவமனைகள் எப்பொழுதுமே வெறிச்சோடி கிடக்க வேண்டும். நீதிமன்றங்களும் காவல் நிலையமும் வெறிச்சோடித்தான் கிடக்க வேண்டும். ஆனால் அதெல்லாம் நிரம்பி வழிகிறது, சிறைச்சாலைகளும் நிரம்பி வழிகிறது. அதற்கு காரணம் சிறைச்சாலையில் இருப்பவர்களெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருப்பதும் ஒரு காரணம் என்று நான் கருதுகிறேன். மருத்துவர் ஜீவானந்தம் அதைத்தான் அவர்களோடு பழகிய பல்வேறு நாட்களில் எங்களுக்கு இயற்கை பற்றியான ஒரு புரிதலை ஏற்படுத்தினார். மண்ணிலே பிறக்கின்றோம், மண்ணிலே தான் நாம் மடிகின்றோம். ஆனால் மண்ணிலே விளைகின்ற உணவு தானியங்களை விஷமாக்குகின்ற பணிகளிலும் நாம் தான் ஈடுபடுகின்றோம். நாம் ஆறறிவுள்ள மனித ஜீவன்கள், ஓர் அறிவுள்ள தாவரங்கள் அனைத்து இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு அறிவுள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் தாவரங்கள் தான் நமக்கு தேவையான மிகச்சிறந்த உணவை படைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த தாவரங்கள் தொடர்ந்து அழிவுக்குள்ளாகி வருவதை பற்றி நாம் கவலைப்படாமல் இருக்கின்றோம். அதைத்தான் வனம் எப்படியெல்லாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதை வனத்திற்கே எங்களை அழைத்து சென்று வனத்தினுடைய பெருமையையும் வனத்திலிருந்து உற்பத்தி ஆகின்ற நதிகள், நம்முடைய கோபிசெட்டிபாளையத்திலிருந்து எந்த நதியும் உற்பத்தி ஆவதில்லை. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலையில் ஏராளமான நதிகள் புறப்பட்டு வருகிறது. அப்படித்தான் இந்த கோபி செட்டிபாளையம் அருகிலே தடப்பள்ளி அரக்கன்கோட்டை கால்வாய் நீர் ஓடுகிறது. அதற்கு பிரதானமாக இருக்கிற பவானி ஆறு வருகிறது. இந்த பவானி ஆறு மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் உற்பத்தி ஆகி வருகிறது. இப்போ மலைகளை பற்றி நாம் என்ன பார்வை வைத்திருக்கின்றோம்? இந்த வனத்திலிருந்து உற்பத்தி ஆகின்ற அந்த நதி நீர் எந்த நகரத்திலும் உற்பத்தி ஆவதில்லை. ஆனால் அப்படி உற்பத்தி ஆகி வருகின்ற அந்த நதியை பாதுகாக்கின்ற பணிகளில் நாம் ஈடுபடுகிறோமா என்றால், காற்றும் நீரும் இல்லாமல் மனிதன் வாழ முடியாது. பல நாட்கள் நாம் பட்டினி இருக்கலாம், ஆனால் நீரும் காற்றும் இல்லாமல் நாம் உயிர் வாழ முடியாது. அப்படி நமக்கு அற்புதமான உயிர்மை காற்றை கொடுக்கின்ற வனம், நல்ல நீரை கொடுக்கின்ற வனம் சிதைந்து வருவது ஆபத்தானது என்பதை மருத்துவர் ஜீவானந்தம் அவர்கள் திரும்ப திரும்ப எங்களுக்கு வலியுறுத்தினார். இங்கே பள்ளி குழந்தைகள் ஏராளமானவர் வந்திருக்கிறார்கள். குழந்தைகளை நதிகளை காப்பாற்றுகின்ற மிகப்பெரிய பணிகளில் குறிப்பாக இந்த பவானி நதி மேற்கு தொடர்ச்சி மலையில் புறப்பட்டு வந்து நம்முடைய மனிதர்களால் உருவாக்கப்பட்டிருக்கிற ஆலைகளால் அது நஞ்சாக்கப்பட்டது. தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்கக்கூடாது என்பார்கள். ஆனால் அந்த தண்ணீரையே மனிதன் தான் நஞ்சாக்கி அதை குடித்து பலரை மருத்துவமனைக்கு, மனிதர்களை மட்டுமல்ல பல விலங்குகளையும் தாவரங்களையும் கூட, நமக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் மருத்துவமனைக்கு சென்று நோய் தீர்க்க மருத்துவர்களை நிர்பந்திக்கின்றோம். ஆனால் தாவரங்கள் யாரிடம் போய் கேட்கும்? பறவைகளோ யாரிடமாவது முறையிட முடியுமா? அல்லது குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுவிட்டால் நாம் சாலையில் மறியல் செய்து கூட அரசை நிர்பந்திக்கின்றோம். அந்த வனத்தில் வாழ்ந்து வருகின்ற அந்த உயிரினங்கள் யாரிடம் போய் கேட்கும்? ஆக அந்த வனம் காப்பாற்றப்பட வேண்டும், சகலவிதமான உயிரினங்களும் காப்பாற்றப்பட வேண்டும். அந்த வனத்தில் உற்பத்தியாகி வருகின்ற அந்த நதியை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை மருத்துவர் ஜீவானந்தம் அவர்கள் தொடங்கி, இதே இங்கே நம்முடைய கோபிசெட்டிபாளையத்தில் இருக்கிற மருத்துவர் சத்தியசுந்தரி அவர்களோடெல்லாம் சேர்ந்து இணைந்து இந்த பவானி நதியை காப்பாற்றியதில் மிகப்பெரிய பங்கு மருத்துவர் ஜீவானந்தம் அவர்களுக்கு உண்டு. ஆகவே நாம் ஒரு நதியை உற்பத்தி செய்ய முடியாது, ஒரு நீரை யாராவது உற்பத்தி செய்ய முடியுமா? மண்ணை உற்பத்தி செய்ய முடியுமா? இந்த மண்டபத்தை நம்மால் கற்களை வெட்டி எடுத்து வந்து மண்ணை பிசைந்து செங்கல்லாக்கி, பாறைகளை உடைத்து சிமெண்டாக்கி, கம்பிகளை மண்ணிற்குள்ளே இருந்து தோண்டி எடுத்து கம்பிகளாக்கி கட்டடத்தை உருவாக்கலாம். ஆனால் ஒரு கைப்பிடி மண்ணை உங்களால் உற்பத்தி செய்ய முடியுமா? ஒரு நூறு மில்லி லிட்டர் தண்ணியை நம்மால் உற்பத்தி செய்ய முடியுமா? ஆனால் நம்மால் உற்பத்தி செய்ய முடியாத மண்ணையும் நீரையும் விற்ப விற்கின்ற அதன் மூலம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு நாம் குடிக்கின்ற நீர் விற்பனையாகி இருக்கிறது. இன்றைக்கு சென்று பவானி நதியில் தண்ணீரை எடுத்து குடிக்க முடியுமா? ஒரு காலத்தில் நாங்கள் சிறுவனாக இருந்தபோது குடித்தோம். ஆனால் இன்றைக்கு குளித்தாலே சிரங்கு வந்துவிடும் போல் இருக்கிறது. மாசுபடுத்துகின்ற மனித பிறவிகளிடம் எடுத்து சொல்லி வற்புறுத்தி போராடி பவானி நதியை பாதுகாத்ததில் மருத்துவர் ஜீவானந்தத்திற்கு பெரிய பங்குண்டு. அது மட்டுமல்ல, மருத்துவமனைகள் எப்படி மக்கள் மருத்துவமனைகளாக செயல்பட வேண்டும்.
ஒரு மருத்துவரை தேர்வு செய்கின்ற போது இன்றைக்கு நீட் தேர்வின் மூலம் மருத்துவர்களை படிப்புக்கு தேர்வு செய்கிறார்கள். ஆனால் கியூபா போன்ற நாட்டில் கியூபா போன்ற நாட்டில் மருத்துவ மாணவர்களை மக்கள் குழுக்கள் தேர்வு செய்கிறது. இன்றைக்கு வசதி படைத்த தனியார் பயிற்சி நிறுவனங்களில் சேர்ந்து படித்து அதிக மதிப்பெண் பெற்றால்தான் நீட்டில் வெற்றி பெற முடியும் என்ற சூழல் நிலவுகிறது. மருத்துவரை தேர்வு செய்வதற்கு அவருக்கு உண்மையாகவே மருத்துவ சேவை செய்வதற்கான ஆர்வம் விருப்பம் உண்டா? மருத்துவ படிப்பிற்கு இன்றைக்கு போட்டி போடுகின்ற மாணவர்களை பார்த்து அந்த கேள்வியை கியூப மருத்துவர்கள் கேட்கிறார். கியூபாவில் மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்கின்ற பணியை அங்கிருக்கிற மக்கள் குழு தேர்வு செய்கிறது. அவைதான் உலகத்தில் கொரோனா வந்தபோது பல்வேறு நாடுகள் கியூப நாட்டின் மீது பொருளாதார தடையை விதித்த போது கூட அந்த நாட்டிற்கு கூட நோய்வாய்ப்பட்ட கொரோனா நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு நாங்கள் வருகிறோம் என்று கியூப மருத்துவர்கள் செல்வதற்கான காரணம் மருத்துவம் மக்களினுடைய நோய் தீர்ப்பதுதான். அவன் என்னுடைய ஆதரவாளனா எதிரியா என்று பார்க்கக்கூடாது என்ற மனோநிலையை மருத்துவ மாணவர்களுக்கு உருவாக்கிய நாடு கியூபா. அதுபோன்ற இந்தியாவில் கூட அப்படிப்பட்ட தேர்வு முறை இல்லாவிட்டால் கூட அப்படி கியூப மருத்துவர்களைப் போல ஒரு மருத்துவராக வளர்ந்தவர், உயர்ந்தவர், வழிகாட்டியவர் மருத்துவர் ஜீவானந்தம் அவர். அவைதான் அவரை மக்கள் மருத்துவர் என்று அழைக்கின்றோம். அது மட்டுமல்ல, அவர் உருவாக்கிய ஒரு பள்ளிக்கூடம் கௌதம சித்தார்த்தன் என்று சொல்லக்கூடிய புத்தருடைய பெயரில் இன்றைக்கும் ஈரோட்டில் திருநகர் காலனியில் சித்தார்த்தா மேல்நிலை பள்ளி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே படிக்கின்ற மாணவர்களை ஒரு அறம் சார்ந்த கல்வியை, சமூகம் சார்ந்த கல்வியை, சூழல் சார்ந்த கல்வியை, வனம் சார்ந்த கல்வியை அந்த மாணவர்களுக்கு கொடுத்து, இந்த இயற்கை தாயினுடைய குழந்தைகள் நாம், ஆகவே இந்த இயற்கையை நாம் காப்பாற்ற வேண்டும் என்ற நல்ல விதையை அந்த பிஞ்சு உள்ளங்களில் விதைக்கின்ற ஒரு அற்புதமான பணியை மருத்துவர் ஜீவானந்தம் அவர்களால் உருவாக்கப்பட்ட பள்ளி செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. மருத்துவர் ஜீவானந்தம் அவர்கள் ஒரு ட்ரஸ்ட் மருத்துவமனை என்று ஈரோடு ட்ரஸ்ட், ஈரோட்டை நீங்கள் நம்பலாம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு கூட்டுறவு முறையில் ஒரு மருத்துவமனையை குறைந்த செலவில் மருத்துவம் பார்க்கக்கூடிய வகையில் ஒரு அற்புதமான மருத்துவமனையை உருவாக்கினார். தொடர்ந்து மருத்துவர் அவரை மக்கள் மருத்துவர் என்று சொல்லுகின்ற போது அரசு மருத்துவமனைகள் எப்படி செயல்பட வேண்டும், முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் இருக்கிறது, அதிலே பல நோய்களுக்கு அங்கே சிகிச்சை கிடைப்பதில்லை. ஆனால் அந்த முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் கூட எப்படி மக்களுக்கு பயனுள்ளதாக சகலவிதமான நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்கக்கூடியதாக அது செயல்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியவர் மருத்துவர் ஜீவானந்தம் அவர்கள். ஏராளமான புத்தகங்களை சுற்றுச்சூழல் சார்ந்து, வனம் சார்ந்து, இயற்கை சார்ந்த புத்தகங்களை எழுதியவர். இன்றைக்கு இங்கே சிறுமிகள், மாணவர்கள் நிறைய பேர் வந்திருக்கின்றார்கள். கிரேட்டா துன்பர்க் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மாணவி பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டு இந்த இயற்கையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்கான மிகப்பெரிய போராட்டத்தை உலகம் முழுவதும் இன்றை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த சிறுமியை அறிமுகப்படுத்தி எப்படியெல்லாம் மாணவ செல்வங்கள் கிரேட்டா துன்பர்க் போல இயற்கையை காப்பாற்றுகின்ற பணியில் ஈடுபட வேண்டும் என்பதை வழிகாட்டியவர் மருத்துவர் ஜீவானந்தம் அவர்கள். மேலும் எங்களுக்கு இந்த வனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் ஆதிவாசிகள் என்கிறோம், பழங்குடிகள் என்கிறோம், பூர்வக்குடிகள் என்கிறோம். அந்த பூர்வக்குடிகளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பண்பாட்டு நிகழ்வுகள் ஏராளமாக இருக்கிறது. இங்கே சமவெளியில் வாழுகின்ற விவசாயிகள் இன்றைக்கு உணவு திருவிழாவை நாம் நடத்துகின்ற போது உணவு விஷமாக்கப்பட்டது யாரால்? எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு விவசாயிகளிடம் ஒரு தர்பூசணி விதைத்து கொண்டு விளைச்சல் செய்து கொண்டிருந்தார். அவரிடம் சென்று எனக்கும் ஒரு இரண்டு தர்பூசணி பழங்கள் கொடுங்கள் என்று கேட்டேன். அவர் சொன்னார், இது நாம் சாப்பிடுவதற்கல்ல. பிறகு யார்? அது விற்பனைக்கு. விற்பனைக்கு என்றால் யாரோ சாப்பிடுவார்கள். ஒரு விவசாயிகளுடைய மனநிலை எப்படி மாற்றப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு தர்பூசணி பழத்தை விஷமாக்கி அது யாரோ சாப்பிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் என்னுடைய பாக்கெட்டிற்கு பணம் வேண்டும் என்று நினைக்கிற மனோநிலை எப்படி உருவாகியது? ஆனால் ஆதிவாசிகள் என்று சொல்லக்கூடிய மலைப்பகுதியில் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மக்களிடம் கூட நம்முடைய வேளாண்மை துறை இன்றைக்கு உரங்களை போடுங்கள், பூச்சிக்கொல்லி மருந்தை அடியுங்கள், அதன் மூலம் பாரம்பரியமாக இருக்கிற அந்த ராகியை, அவரையை, துவரையை விஷமாக்கி விற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய வேளாண்மை துறை. ஆகவே இதையெல்லாம் சேர்ந்து நாம் கவனிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம் என்பதை மருத்துவர் ஜீவானந்தம் அவர்களின் மூலம் நாம் அறிய நேரிடுகிறது. இதை உணர்த்துகின்ற வகையில் பல்வேறு ஆளுமைகள் இங்கே நமக்கு இந்த இயற்கையை பாதுகாப்பதும் உணவை விஷமாக்காமல் நாம் உண்டு நம்முடைய எதிர்கால சந்ததிகளுக்கு இந்த பஞ்சபூதங்களை மாசுபடாமல் விட்டு செல்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு அற்புதமான நிகழ்வை ஏற்பாடு செய்த விவசாயிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும், மீண்டும் ஒருமுறை மக்கள் மருத்துவர் ஜீவானந்தம் அவர்களினுடைய படத்தை திறந்து வைத்து அவரை நினைவுகூர வைத்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.